வணக்கம், Dana Selvi. Diet lunch sixth டேவும் seventh டேவுடைய டயட் lunch போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்தது ஒன் வீக் டயட்டில் இருந்ததில் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நம்ம ஹெல்த்தியாக ரொம்ப சிம்பிளாக தான் டயட் இருந்தது. அதால் வந்து கஷ்டப்படாமல் நம்மளால் முடிஞ்சதை செய்து ஹெல்த்தியாக இருக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும் முதல்ல. அதால் இந்த டயட் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். பாருங்கள், நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Sixth day seventh day diet lunch பார்க்கலாமா? சிக்ஸ்த்து டே டயட் லஞ்ச் என்ன பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். வாழைத்தண்டு கூட்டு, கேரட் பொரியல், ரெண்டு எக் எடுத்து வச்சுருக்கேன், மோர். இன்றைய diet lunch. Sixth day night dinner rava idli ரெண்டு வச்சுருக்கேன். பகல் கேரட் பொரியல் இருந்தது, அது வச்சுருக்கேன். சட்னி, கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். Seventh day morning நான் ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்க போகிறேங்க. இதில் என்ன இருக்குன்னா ஆரஞ்சு, ஆப்பிள் நிறைய, ஒரு ஆப்பிள் போட்டிருக்கேன், ஒரு சின்ன பனானா போட்டிருக்கேன். ஆரஞ்சு, ஆப்பிள், பனானா, திராட்சை போட்டிருக்கேன். இது அப்படியேவும் சாப்பிட்லாங்க. நான் என்ன பண்ண போகிறேன், மிக்சியில் போட்டு கொஞ்சம் மில்க் ஊற்றி எல்லா பழங்களும் போட்டால் ஒரு ஸ்மூத்தி சாப்பிட்லாமா? Seventh day லஞ்சுங்க, டயட் லஞ்ச். என்ன சாப்பிட்லாம் வாங்க பார்க்கலாம். கோதுமை ரவை உப்புமா எடுத்து வச்சுருக்கேன். பன்னீர், முள்ளங்கி, முருங்கைக்காய் எல்லாம் போட்ட பன்னீர்லாம் போட்டு ஒரு குருமா, குருமா மாதிரி இல்லை, கிரேவியாக தான் இருக்குது இன்றைய லஞ்சு. அப்புறம் ஒரு ஜூஸ், மாதுளம்பழ ஜூஸ் ஒன்று. ஓகேங்க, இதான் சாப்பிட்லாம். டின்னர் எயிட் ஓ கிளாக் என்ன சாப்பிட்லாம்? ரெண்டு தோசை வச்சுருக்கேன். பகல் பண்ண, மத்தியானம் பண்ண பன்னீர் கிரேவி இருக்குது. அவ்வளோதாங்க. ஒரு வாழைப்பழம் சாப்பிட போகிறேன். ஆரஞ்சு வேணும்னா சாப்பிட்லாம். இந்த ஒன் வீக்கு டயட்டில் நான் என்ன பண்ணேன், என்ன சீட்டிங் பண்ணி சாப்பிட்டேன், அதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் நான். நாளை மீண்டும் சந்திப்போமா?